நினைவுகளும் பிரிவுகளும். சில மௌனங்கள் வார்த்தைகளை விட கூச்சலாய் கத்துகின்றன. சில நினைவுகள் உயிரை விட ஆழமாக வாழ்கின்றன. சூரியன் போனால் ஒரு இருள் வாழும், உள்ளத்தில் நீ மறைந்தால் என் வாழ்க்கை போகும், என் வாழ்க்கை போகும். உன் பெயரைச் சொல்லாமல் அழுகிறது ஒரு கண்ணீர், தன் உரிமை இல்லாமல் அழுகிறது ஒரு காதல். நினைவுகள் என்றும் நெருப்பாய் எரியும், மனம் மட்டும் சாம்பல் ஆகும். சாம்பலை எப்படி எரிக்க? சாம்பலை எப்படி எரிக்க? என் கனவின் எல்லையிலும் நீயே, ஒரு காலையின் விழியிலும் நீயே, எல்லா உருவங்களின் சாயலும் நீயே, எல்லா உருவங்களின் சாயலும் நீயே. முடிவின் கதவை கடந்தால் கூட உன்முகம் அழைக்கும், காயத்தில் ஒத்தடம் கொடுக்கும், காயத்தில் ஒத்தடம் கொடுக்கும். காதல் தீரா நோய் என்கிறேன், அது உண்மை. நினைவுகளுக்கு மருந்தில்லை. நீ பிரிந்த பாதையில் பிரிவு மட்டும் பின்தங்கியது, நினைவை நிறைய நினைத்தது. அந்த உறவு காலியாகிவிட்டது. நினைவுகள் மட்டும் தோழியாகிவிட்டது. நினைவுகள் மட்டும் என் தோழியாகிவிட்டது. ஆனால் பிரிவென்பது கடைசி முடிவல்ல, முடிவிலா நினைவின் முதல் தொடக்கம். முடிவிலா நினைவின் முதல் தொடக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.